நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு வகையில் வாங்க போதும்.
இடத்துக்கு வந்தது நீங்க தானே, நானா வந்தேன்?
ஏன்னா வரவேற்பு என்பது நம்ம கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது.
அது உண்மைதான்.
நீங்க வந்த உடனே வாங்க சொல்லும் போதே நான் புரிஞ்சு கட்டி சரி பரவாயில்ல ஒரு மரியாதை இடம் அப்படின்னு அந்த மரியாதை மனசுல இருந்தா போதும்.
ம்.
சரியா?
ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஈரக்கலை செய்து வாங்க. கொள்ளும்.
அதான் உண்மை.
ஆமா, உண்மை எது பொய் எது தெரியுமா?
அப்ப நான் இப்ப நான் பேசணும்.
இறப்போம் என்பது அது மெய், இருப்போம் என்பது அது. நீ பேசிய இனி நான் பேச வா, நீ என்ன கூப்பிடுற?
உங்களை கூப்பிடல, உங்ககிட்ட அனுமதி கேட்கிறேன்.
இங்க நிக்கிறான். எது நான் கேட்கிறேன், அனுமதி கேட்டுதே பேசுவாங்களா?
இல்ல நான் பேசவா? இல்ல இல்ல பெரிய
ஒருத்தர் பேசும்பொழுது அதை உள்வாங்கிக்கிட்டு மறுபடியும் பதில் கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு அனுமதி கேட்பாங்க?
பெரியவங்க என்ன இல்ல பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பையன் முத அவன் பேசிட்டான், அது என்ன பேசுறான்னு பார்த்துட்டு அவனுக்கு பின்னாலே நம்ம போவோம்.
எப்படி? ம் அப்ப பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கு. மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முன்னை துவர்க்கு பின்னை இணைக்கு பண்ணுவார்கள்.
அந்த மாதிரி
அதை போல உங்களுடைய வார்த்தையை பார்த்து நான் ரசிச்சு பரவாயில்ல, இந்த சின்ன பையனா தான் பேசுவாரே, ஏன்னா பெரியரெல்லாம் பெரியரெல்லாம் சிறியரெல்லாம் சிறியரெல்லாம் சின்ன பையனா இருந்தாலும் பரவாயில்ல நல்லா பேசுறாரு சொல்லி நான் அனுமதி கொடுக்கக்கூடிய அவசியம் இல்லை.
சரி, அது உண்மை.
அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்ந்துருவேன்.
நகர்ந்துருவீங்க.
ஆமா, பேச்சு அடிப்படையில.
அப்ப நான் பேசுறத வாங்கிட்டு பேசுங்க. அப்ப நான் பேசணும்.
ஆமா பேசணும். ஏன்னா பேச்சு பேச்சு எனக்கு ஒரு மூடை வந்தாக்கள் கிச்சு கிச்சு கத்துமாம் கிளின்னு சொல்லி சொன்னது சொல்லுவாங்க, கிளி பிள்ளை கொள்ளாம நீங்க பேசுறது முறையா பேசுங்க, நானும் பேசுறேன்.
சொல்லிடு.
ஏன்னா பேச்சுக்கு ஒரு அழகு இருக்கு இல்லையா?
அது ஒண்ணு பேசணும் இல்லையா?
ஆமா, ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் அப்படின்னா உம் அந்த சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சொல்லுக சொல் பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லி இன்மை அறிந்து என்றானே வள்ளுவன்.
சொல்லு சொல்லிருக்கேன் சொல்லி.
அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தை ஆஹ் அடித்தளம் மட்டுமா இருக்கு, நங்கூர மாதிரி பாயணும்.
வள்ளுவர் வள்ளுவர் ஆமா ஆ ஆமா ஆமா ஆ
ஏன்னா வில்லமும் சொல்லமும் மேதில் இரண்டு உண்டு.
நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல.
பேசுங்க.
நான் பேசணும்னு சொல்லிட்டேன்ல.
சரி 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 பேசுங்க.
ஆமா ஆ
வெள்ளமே சொல்லம்பு மேல் அதிகம் அப்படின்றேன்.
ஐயா, வள்ளுவரை பத்தி பேசுறீங்க, நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலைங்க. நான் பேசிக்கிறேன்.
இது வள்ளுவர் சொன்னதா?
இல்லை நான் நீங்க வள்ளுவர் ஒன்று சொன்னீங்களா அப்பத, அதுக்கு நான் இன்னும் பேச ஆரம்பிக்கிறேன்னு. நான் இப்போ நீங்க தானே அப்போ ஒரு திருக்குறள் எழுதுனீங்க.
வள்ளுவர் என்ன சொன்ன? வள்ளுவர் அப்படி சொல்லி வள்ளுவர் சொல்லி வள்ளுவர் சொல்ல திருக்குறளை சொல்லி சொல்லுங்க.
அதை நான் சொல்லணும் இல்லை.
ஆஹ் ஏன்னா நீங்க சொல்ற வார்த்தையை நானும் கேட்கணும்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அப்படி கேட்கறத மெய்யின்பாங்க.
இப்போ என்னை பேச வரீங்களா இல்லையா?
பேசுங்க பேசுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவினாலே வள்ளுவன். அந்த அறிவு நீங்க பேசுற மெய்ப்பொருளா இருக்கணுமா இல்லையா? தாராளமா பேசுங்க
ஐயா, நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல. நான் பேசிக்கிறேன். ஏன் நீங்க மட்டும் பேசுறீங்க, நான் பேசல?
பேசுங்க, நல்லா பேசுங்களேன்.
ஆமா
யார் வேணாம்னா வேணாம்னு சொல்ல தம்பியெல்லாம் படுத்து தூங்குதுங்க.
ஐயா, நான் பேசிக்கிறேன். அப்புறம் நீங்க பேசுங்க. என்னை பேச விட்டுட்டு பேசுங்க. நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
எப்பதான் ஆரம்பிப்பீங்க?
பேச விட்டா தானே.
ஆரம்பிங்க. இதுக்கு விழாவா வைப்பாங்க, தனியா அவருக்கு ஒண்ணு வாங்கப்பா, சூட பத்தி பாத சத்திரம் சம்பளம் பழம் தேங்காய் கொண்டு வாங்கப்பா, அப்படி அபிஷேகம் பண்ணி ஆராதனை இவர் பேச அப்படியே வச்சுப்பாங்க.
ஐயா, அதுக்கெல்லாம் தேங்காய் வாழைப்பழம்லாம் கேட்கல ஐயா.
பேச வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு பேசுங்க, தாராளம் பேசுங்க.
நீங்க பேசிட்டீங்க, உங்களுக்கு வாய்ப்பு நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஆஹ் இதெல்லாம் அந்நியர் ஆட்சி நடக்குது, உனக்கு வாய்ப்படி சட்டம் போடுறதுக்கு.
ஈச்சிக்கங்க
ஆங்கிலேயர் ஆட்சியில கூட அப்படி போட்டு போட்டு அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு.
ஐயா, நான் பேசிக்கிறேன். அதுக்கு
பேசுங்க பேசுங்க. எதை பத்தி பேசுவீங்க?
பேசிக்கிறேன்
ஆஹ் ஏன்னா விஷயமா பேசக்கூடிய நான் கேள்விப்பட்டேன். வந்தோடனே சொன்னாங்க தெளிவா, காரையூர்ல வந்து ஒரு காவல்காரர் இருக்காரு, அந்த காவல்காரர் நல்ல முறையா பேசுவார் அப்படின்னு சொல்லி.
சொல்லிருக்கேன்.
ஆஹ் ஆனா எதை பத்தி பேசுறதுன்னு சொல்லல, அவங்களும் சொல்லல, நீங்க சொல்லுவீங்க இல்லையா?
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல. நான் பேசுனதுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
சரி சரி பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
ஐயா, என்ன பேச விட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன்.
கோபப்படுற?
அப்புறம் என்ன நீங்க மட்டும் பேசிக்கிட்டு என்ன பேச விடாம இருக்கியா?
இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னா பேசுங்க, தாராளமா பேசுங்க.
நீங்க சொல்லல, நான் பேசிக்கிறேன். எப்பதான் என்ன பேச விடுவீங்க?
ஏமா நானும் மருத்துவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஐயா நீங்க மறத்தீங்க, நான் சொல்லலையே. இந்த வார்த்தையை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி பேசு.
ஏன் மைக்கில் தான் இருமணுமா? அங்கிட்ட திரும்பி இரும வேண்டியதானே?
ஏயா
ஒரு மனுஷனுக்கு ஏன் இப்படி இடைஞ்சல் பண்றீங்க?
ஏயா நான் கேட்கிறேன்,
ஏன்னா இந்த மைக் அமர்த்துங்க. முத மைக்கு போட்டு மட்டும் பேசிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஒரு ம இருங்க, ஒரு சொல்றாரு, தும்மல் இருமலாம் நம்மளை கேட்டுக்கிட்டா வரோம். நியாயத்தை பேசுங்க. தும்மல் வந்து பாட்டு தும்மல் தான், இருமல் இருமலை தான். இதுக்கு போயிட்டு மைக்கு வர பெட்டி இருக்கு அங்கிட்டு இருக்குன்னு போய் பேசுவோம் தும்முவாங்க.
நீங்க நக்கலுக்கு இருமுற மாதிரி தெரியுது ஐயா.
என்ன ஒரு நியாயம் வேணாமையா?
நீங்க இரும வேணாம், மைக்கை கூட அமைச்சிட்டு இருமுங்க ஐயா.
பேச சரியா பேசுங்கய்யா. மறுபடியும் அவர் தான் அப்படிதான் பேசுறாரு. சரி, உங்களுக்கு எதுக்கு பஞ்சாயத்து எதுக்கு? நீங்க பேசுங்க.
என்னை பேச விட்டுட்டு பேசுங்க
சரி, நல்லா பேசுங்க, தடை போட மாட்டோம்.
ஐயா. என்னை பேச விட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன்.
பேசியா
நீங்க குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கீங்க.
குறுக்க பேசாம நெடுக்க பேசுவோமா?
ஏன் படத்துக்கு பேசுவோமே? ஒத்த வார்த்தை பேச விடாம நீங்களே பேசிக்கிறீங்க.
பேசுங்க.
என்னை பேச விட்டு பேசிக்கிட்டேன். சும்மா
அதுக்கேண்டா வெறிநாய் பீயத்தின மாதிரி கத்துற அப்படி?
வெறி நாய் பீ தின்ன அப்படிதான் கத்துமா?
உன் பேச்சு அப்படித்தானே இருக்கு.
நான் பேசிக்கிறேன் ஐயா,
கொஞ்சம் குளுமையா, கொஞ்சம் அமைதியா, பொறுப்பா பேசு. நான் எப்படி பேசுறேன்?
பக்குவமா கேட்கிறேன். என்னை பேச விட்டுட்டு பேசுங்க.
சரி சரி, நல்லா பேசுங்க.
ஐயா என்னை பேச விட்டு பேசுங்க. குறுக்க குறுக்க ஆ ஊங்காதீங்க.
ஆகும் நானா சொன்னேன்?
நீங்க தான் ஊ ஆகுறீங்க. நான் பேசிக்கிறேன்.
ஏய், நீ தான் பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு வாய் வாய் தொடர்ந்து ஏமாத்துற. நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆமா, இப்படி ஊர்ல சொல்லுங்க. காலையில பொழப்பு நல்லா புழு புழுன்னு போகும்.
சரி,
என்ன சரி சோரி, என்னைய பேச விட்டு பேசுங்க ஐயா.
அரிச்சா தாண்டா சொரிய முடியும்.
எனக்கு அரிக்கிறேங்க.
அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிற?
என்னை பேச விட்டுட்டு பேசுங்களா? என்ன கொடுமையா இருக்கு.
பேச விட்டு பேசுங்க, பேச விட்டு பேசுங்க, பேச விட்டு பேசி வந்தாலும் முப்பது வருஷம் சொல்ல சொல்லிட்டான்டா.
ஒத்த வார்த்தை பேச விட மாட்டேங்கிறீங்க. ஆமா, பெரியவங்கள உட்காந்துருக்கீங்க, நீங்களும் நியாயத்தை சொல்லுங்க ஐயா.
வேற வார்த்தை உனக்கு தெரியாதாயா?
என்னை பேச விட்டு பேசினா தான் நான் பேச முடியும்.
சரியா பேச விட்டு பேச பேச இருந்தே வர சிரிப்பு வர போயா முதல்ல.
உலக அடிச்சிய பேச்சு எதுல இருந்து வர?
ஆ அப்ப வாயில விட சொல்ற.
வாயில இருந்து தான் வர. ஆமா, வந்து வாயில விடுங்க. அதுக்குதான் காரையூர் மக்கள் பூரா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. வாயில விடுவாராம், போங்கப்பா.
நீதான் வாயா இங்க முதல்ல. நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? பேச்ச விட்டு பேசுங்க. சரிங்க வாங்க.
பெரிய சித்தறிவது இங்க வருங்க.
ஆமையா, தேனிமலை சித்தரை வர்றாயா?
ஒரு இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, உங்களுக்கு தெரியாதா?
ஆ ஆமா,
சித்தம்போக்கு சிவம்போக்கு சத்தம் போட்டா செல்வாக்கடா. செல்வாக்கும் சொல்வாக்கும் தேவர் திருவாக்கு, அதை தவற விட்ட நாரிய புண்ணாக்கு நானே.
நான் ஒண்ணு கேட்பேன் உங்கள்கிட்ட, ஒண்ணு கேட்பேன், கோபப்படக்கூடாது.
கேளுங்க,
உங்களுக்கு வாய் வலிக்குமா வலிக்காதா?
எதுக்கு
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் பிரம்மச்சாரியா?
கல்யாணம் ஆகல. யாரு பொண்ணு கொடுப்பா உங்களுக்குலாம்?
எதுக்கு
நீங்க பேசி ஆளை கொண்டு முடிய போல இருக்க.
அதுலயே சமாளிக்கிற முக்காவாசி பங்கு ஓட்டிடலாம்.
அதனால தான் உங்களுக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல போல இருக்கு.
பொண்ணு கொடுக்கறது எங்களை தேடி வரும். ஆமா, நாங்க நினைத்த மாத்திரத்திலே வாய் என்றாலே அது தானாக வந்துருமியா.
இருக்கட்டும். எங்க இருந்து வரீங்க?
அடியின் மேல் உழுந்து வருகிறேன்.
ஓஹோ, மேலூர்ல இருந்து.
வரேன்.
எப்படி பைபாஸ் வழியா?
ஏய்,
நீங்க மட்டும் ரூட்டு சரியா சொல்லணும்னா நேரம் போயிருப்பாங்கிட்டு. அப்ப நீங்க மேல வர்றது வந்திருக்கீங்க.
அதாவது ஆமா, அனுபவம் பெருசா அனுமானம் பெருசானா அனுபவம் தான்
நீங்க ரொம்ப சுதாரிப்பு தானே அதிகம் உங்களுக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், சுதாரிக்கிற நாட்டுல வேற மாதிரி ஆயிருமியா.
பரவாயில்ல, உண்மைதான் உண்மைதான்.
சரி, இவ்வளவு தெளிவா சொல்லுங்க.
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
அதுக்கு தாயா
அதுக்கு தானே. எதுக்கு?
ஐயா நீங்க இடம் மாறி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்
சாராயம் காய்ச்சறது அந்த பக்கம்.
ஏய் குடியார குப்பா, எதை பேசி பேசியிருக்க நீ?
நீங்க அதுக்கு தான் வந்திருக்கேன்னு ஒரு எனக்கு என்ன தெரியும்
அதுக்கு தானே எதுக்கியா? என்னுடைய தொழில் கழகம் கலகம் செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
உங்க தொழில் அது.
ஆமா.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை.
ஏ அதெல்லாம் கலெக்டர் என்பது மாவட்ட ஆட்சியாளர். மாவட்ட ஆட்சியாளர் என்பது ஒரு மாவட்டத்துக்கு தான் இவர் அதிகாரம் அதிகாரம் பண்ண முடியும். அடியன் அப்படி இல்லை. அண்ட சராசரத்தை ஏழு பதினாலு லோகங்களும் போய் வரக்கூடிய தகுதி படைத்தவன்.
அப்ப நீங்க கல
எங்க வேணா என்னுடைய அதிகாரத்தை செலுத்துவேன்.
எங்க போனாலும் கலகம் பண்ணுவீங்க.
முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் நாற்பத்தி எட்டாயிரம் சிவார் குடியிருக்கூடிய திருச்சபை தேவேந்திர சபை. அந்த தேவேந்திர சபையை என்னை கண்டு அப்படி வணங்கி எழுதுவேன். அப்பா நாரதா நலந்தானே. ஏன் நம்மளை கண்டு அப்படி மரியாதை கலந்த ஒரு பயம்.
பயம்.
ஆமா,
அப்ப எதிரிகளை பார்க்க போனா எல்லாரும் ஆயுதத்தோட போவாங்க, நீங்க ஆயுதம் இல்லாமலே போவீங்க.
என்கிட்ட இருக்க ஆயுதம் உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் தெரியுமா?
நோக்கு
நோக்கா?
நோக்கு
ஆமா, ஒரு நோக்கு நோக்கல்ல அந்நோக்கு நோக்கி தானடா மருந்து என்றார் வள்ளுவன்.
எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்லிடுவீங்க.
நீங்க கேட்டதானே பதில் கிடைக்கும்.
சரி சரி சரி.
கேளுங்கள் தரப்படும் இல்லையா?
இப்போ உங்க பேரு நாரதரா?
நாரதன் என்பார்கள் என்னை.
உங்களெல்லாம் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டிருக்கேன் புராண ரீதி.
ஏன் பார்த்துக்கிட்டே இப்படி போய் பேசுற? பார்த்ததுல இல்லைன்ற.
இல்ல இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை, இன்னைக்கு இல்ல இது வரையும் உங்களுக்கு நினைக்குமா?
ஓ, இது வரைக்கும் எது வரைக்கும் அப்படி சொல்லுங்க.
இது வரையிலும்
இங்க இருங்க. ஏன் ஏமாத்துற ஏமாத்துற இல்லையே சொல்லுங்க.
இல்ல சாமி. இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனையோ முனிவர்களை நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். இந்த காட்டுக்குள்ள முனிவர்கள்லாம் வருவாங்க, யாகமா பழக்கிறதுக்கு அதெல்லாம் வருவாங்க.
ஆமா, நிறைய வருவாங்க கண்டிப்பா. ம்,
ஆனா நீங்க வித்தியாசமான தோற்றமா இருக்கீங்க.
உண்மையா தானே?
அதனால தான் உங்களை பார்த்தோன்னு ஒரு அதிர்ச்சியா கேட்டேன், யார் நீங்க?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்ப நீங்க நாரதர் மகாமுனிவர்.
ஆ ஆமா ஆமா.
சரி சரி.
ம்,
ஆமா, வீட்டுல உங்க அப்பா என்ன பண்றாரு?
அப்பதான் என்ன அப்படி சொல்றீங்க?
என்னது
வீட்டில் நாடு அல்லது உலகத்திற்காக உற்பத்தி செய்யக்கூடிய கடவுள், படைக்கக்கூடிய கடவுள் எங்க அப்பா பிரம்மா.
அவர் தானே உங்க அப்பா? இந்த நாலு முகம் வச்சிருப்பாரு.
ஆ உற்பத்தி அவரே தான் சதுர்முகன்.
அம்மா
அம்மா தான் கலைவாணி, பேச்சுக்கு அதிபதி.
வீட்டுல அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்க, நலமா இருக்காங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம். என்ன உங்க மேல ஒரு சின்ன மன வருத்தம்?
ஏன் மேலையா உனக்கு என்ன வருத்தம் அப்படி?
ஆமா, நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உட்கார்.
இதே நான் முன்ன பின்ன பார்த்தல, நான் இந்த தவறு பண்ண என்ன வருத்தம் உங்களுக்கு?
இல்ல இல்ல வருத்தம்னா என்ன, நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு மாப்பழம் வாழையோட முக்கணி சுவையோட சாப்பாடு போட்டிருக்கோம்.
ஓஹோ, ஓ, விருந்து வைக்க முடியலையேன்னு வருத்தப்படுறீங்களா?
காட்டுக்குள்ள வந்துட்டிய, இந்த ஏழை எலின்னு உங்களால எதுவும் பண்ண முடியல.
பாராட்டுறேன் பாராட்டுறேன் பாராட்டுறேன். உண்மையிலே ஒருவருக்கு செய்ய முடியலையே, ஒருத்தருக்கு உபகாரம் பண்ண முடியலையே என்று நினைக்கிறவர்கள் அந்த உள்ள அன்பு அது ஒன்னே போதுமையா போதுங்க போதுங்க.
மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு சாமி. நீங்க வந்தது வந்துட்டிய, ஏதோ இந்த பக்தன் நான் கொடுக்கறத பகவான் நீங்க ஏத்துக்கிறான.
சரி சரி. ம், எப்படி எப்படி?
பக்தன் கொடுக்கறத இந்த பகவான் நீங்க ஏத்துக்கிறாங்க. அன்போட கொடுக்குறேன், ஏத்துக்கிறேன்.
இல்லைங்கய்யா, நீங்க நீங்க கொடுக்கிற நியாயம் தான். ஆனா அதை பெருகக்கூடிய பெறக்கூடிய நிலையிலே நான் இல்லை.
ஏன்?
ஏன்னா இந்த உலகத்திலே மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
அது உங்க தன்மை.
ஆமா, அதனால இல்லைங்க, அது மட்டும் கிடையாது. இப்ப நீங்க என்ன கொடுக்க, சரி என்னதை கொடுக்கணும் நீங்க சொல்லுங்களேன்.
எது கொடுத்தாலும் வாங்கிக்குவீங்களா?
அப்படி அதைத்தானே கேட்க சொல்றேன்.
இல்ல அன்பால எது கொடுத்தாலும் வாங்கிக்குவீங்களா?
ஏன்னா பெறக்கூடிய தன்மை எனக்கு இல்லைன்ட்டேன்.
எதுக்கு ஏன் சொல்றேன்னா, இந்த குசேலன் போய் அன்போட போய் கிருஷ்ணர்கிட்ட போய் அவல் கொடுத்தார், அன்போட அவர் ஏத்துக்கிட்டாரு.
இருந்தாலும் உங்களை அவள் கொடுத்தான். ஆமா
குகன் வந்து ராமபிரானுக்கு தேனையும் மீனையும் கொடுத்தாரு, அன்பால அவர் ஏத்துக்கிட்டாரு.
சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ
அவங்க சாப்பிடக்கூடிய தன்மையில இருக்கிறாங்க. அடியன் சாப்பிடுவதே கிடையாது.
நீங்க சாப்பிடுறீங்களோ சாப்பிடலையோ அன்பால கொடுத்தா ஏ
சரி சரி, பரவாயில்ல, கொடுக்குறீங்க கொடுக்குறேன், ஏத்துக்கிறேன் விடுங்க. இதனால என்ன இருக்கு, கொடுங்க. மனம் வந்து கொடுக்கும் போது ஏதாவது ஏத்துக்கிறோமியா?
ஒரு கட்டிங் இருக்கு சாப்பிடுங்க.
போட முட்டா நல்லா வந்து வாயில வந்துடும்.
நல்லா இருக்குங்க.
கட்டிங்க இங்கே
சைடிஷ் வாழைப்பழம் இருக்கு,
உனக்கு மாப்பிள்ளடா என்ன வார்த்தை பேசிருக்க, யார்கிட்ட பேசிருக்க?
சாப்பிடுங்க,
உலகத்துல ஏழு பதினாலு போய் வந்தாலும் எந்த ஒரு தன்மையோட கட்டுப்பாடு வாழக்கூடியவனியா?
நல்லா இருக்கும் சாமி.
என்னது இங்க பாரு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு இல்லாம நான் இதால
ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, புதுசா அது தெரியும். அதுக்கு தான் சொல்றேன், மூணு இருக்கு சாப்பிடுங்கன்னு.
எந்த மூணு சொல்ற? நான் சொல்றது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு சொல்றது சொல்லி இருக்கிறீங்க.
புதுசா ஒரு சரக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வீரன்ட்டு.
என்ன வீரனா?
ஆ, சரக்கு பேர் தான் வீரன்.
என்ன வீரன்?
போட்டோன்னு வம்புட்டு மட்டியாயிருதுங்க.
அட பாவிகளா, நீங்க என்னவோ சொல்றீங்க, என்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
என்னமோ தெரியல, புதுசு புதுசா உருவாக்குறாரு.
அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
பரவாயில்ல, உங்களை பத்தி இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க.
இது எதுக்கு நமக்கு?
ஆமா, என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
யார் நீங்க?
ஆ, என் பேர் வீரத்தேவன்.
கேட்கறது சரியா பதில் சொல்லுங்க. இவ்வளவு நேரம் அறிவழியா பேசுறீங்க இல்ல, கேட்கறது சரியா பதில் சொல்லுங்க.
ஆமா, சரியா தான் பதில் சொன்னேன்.
உங்களை யாருன்னு கேட்டிருக்கேன்.
அதான் வீரத்தேவன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன்.
உங்க பேர் என்ன நான் கேட்டேனா?
இல்ல,
உங்க பேர் என்ன கேட்டா தான் நீ வீரத்தேவன் சொல்லணும். நான் அதை கேட்கலையே.
ஆமா,
உங்களை யாரு தானே கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க யாருன்னு என்ன கேட்டீங்க, அதான் வீரத்தேவன்.
ஆஹ் ஏ அது உங்க பேரியா?
அது இல்லைன்ட்டீங்க.
ஆஹ் அது இல்ல.
இப்போ நான் யாரு? ஆ, சரி சரி.
ஆஹ் புரிஞ்சு, அதை அதாவது பதில் சொல்றது பெரிய விஷயம் இல்ல.
ஆ, புரிஞ்சு பதில் அதை புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டேன்.
முத கேள்வியின் தன்மையை புரிஞ்சு பதில் சொல்லணும். சரி சரி, நீங்க யாரு அதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப என் பேர் வந்து வீரத்தேவன். நீங்க யார் கேட்ட கேள்வி? ஆ, நான் வந்து காவக்காரன்.
ஆஹ் அவ்வளவுதான்.
ரெடி, பதில் சொல்லிட்டேனா?
யாரு முகரே அங்கிட்டு காட்டு.
நானு ஏன் என் முகரக்கண்ணு இல்லை,
நீ என்ன வேலை பார்க்குறேன்னு நான் கேட்டேன். நீ என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டா தானே நீ சொல்லணும்.
காவக்காரன் இல்லை.
ஆ இப்ப நான் அப்படியே கேட்டேன். அதுல இல்ல, கேட்கறதுக்கு முறையா பதில் சொல்லுங்க. நீங்க யார்?
நான் சொன்னதுக்கு பதில் இல்லையா?
இது எப்படி பதிலாகும்? நீ நீ வந்து காவல்காரன்றது நீ பார்க்கக்கூடிய தொழில் அது, காவல் வேலை அது.
காவக்காரன். ஆ, ஞாபகம் வந்துச்சு.
சரியா பதில் சொல்லுங்க.
எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் புள்ள.
எனக்கு நீ பிள்ளை இல்லாம அப்புறம் மறுமைடா நான் சொன்னேன். ஏன்டா அப்படி ஒரு முறை மாத்தி தொலைறீங்க? நான் அதை கேட்கடா. நீ எவன் அவனுக்கு பிறந்த, யார் யாருக்கு பிறந்த, எங்க பிறந்த நான் கேட்டேன். நீ யார் யா?
சரியா சொல்லுங்க.
அதுக்கு பதில் சொல்லியா?
காவக்காரன் சொல்லிட்டேன், வேலை சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்ல? ஆ,
நல்ல வந்துருச்சா ஞாபகம் வருதா? சரி சரி.
நான் ஒரு மனிதன். மனிதன்
நீ என்ன மனுஷனா இல்ல மாடாடா அப்படின்னு கேட்டா தான் இல்லைங்க நான் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லணும்.
மாடாவா? ஆ,
உன்னை அப்படி கேட்கலையே, நீ யாரும் தானே கேட்டேன்.
ஆ. இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்ல? ஆ, நான் ஒரு ஆண்மகன்.
நீ ஆம்பளை பையனா குண்டு பையனா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். கேட்டிருந்தா இல்லைங்க நான் ஒரு சுத்தமான ஆண்மகன் அப்படின்னு சொல்லணும். நான் அதை கேட்கலையே. நீ யாரியா?
இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்ல? இதெல்லாம் கடைசி வந்துருச்சு வந்துருச்சு.
ஞாபகம் வந்துருச்சு நினைக்கிறேன். பதில் சொல்லு, பதில் சொல்லுங்க.
நான் ஒரு ஆத்மா.
ஏடா நீ என்ன ஆத்மா உயிர் ஆத்மா இல்ல செத்து போன ஆவியாடா நீ அப்படின்னு கேட்டா தான் இல்லைங்க நான் உயிர் ஆத்மான்னு சொல்லணும்.
ஐயோ,
நீ அதை கேட்கிறேன் நான். யார் நீ?
தெரியலங்கய்யா, தெரியல.
சபாஸ் சபாஸ்.
சபாஷா தெரியலன்னு சொன்னேன்.
ஆமையா, வெற்றி, உண்மை, சத்தியம், நியாயம்.
தெரியல தெரியல. என்னமோ உலக கோப்பை வாங்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமையா, அந்த கோப்பை உனக்கு தாயா.
எனக்கு தெரியலன்னு சொன்னங்க. எனக்கு அந்த கோப்பையில பதில் தெரியல.
கைகுடியா, சரியான பதிலியா இப்ப நீ சொன்ன.
கை கொடுக்கணும். எது இது பதில்?
ஆமா
ஏங்க என் பேர் வீரத்தேவன் சொன்னேன், காவலாளின்னு சொன்னேன், எங்க அப்பனை காத்தாளுக்கும் புள்ளன்னு சொன்னேன், நான் ஒரு ஆத்மானே, நான் ஒரு ஆண்மகனே, இம்மூட்டையும் ஒத்துக்க மாட்டீங்களா? நான் தெரியலன்னு சொன்னது உங்களுக்கு ஒரு பதிலா?
ஆமையா,
கேளுங்க, எல்லாத்தையும் பேச மாதிரி என்கிட்ட பேசப்படாது.
உண்மையாதாயா.
எப்படி உண்மைங்கிறீங்க?
இப்ப நீ என்ன தெரியாதுன்னு சொன்ன, அதாயா பதில்.
தெரியல தெரியலங்க.
தெரியாது, அதாயா தெரியாதியா, அததாயா பதில.
மறுபடியும் நீங்க தெரியலங்க. அதான் தெரியலன்றல, அது எப்படி பதிலாக?
இப்ப நீ கேட்ட இரு இரு எரியா, நான் உன்னை குழப்ப கிடையாது.
என்னைய குழப்பப்படாது.
உங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் முறதின்னு சொன்னீல, உங்க அப்பன் தான் இவர் தான் உங்க அப்பன் சொன்னது உனக்கு சொல்லி கொடுத்தது யார்?
ஆமா, எங்க அம்மா. அம்மா
அது சொன்னதுனால உனக்கு தெரிஞ்சுச்சு, இல்லைன்னா
ஆமா தெரியாதுல்ல.
இல்ல. உன்னை முதல் முறையாக உன் தாயில தொப்புள் கொடி அறுத்த பெண் மருத்துவ வச்சு அந்த பிரசவம் பார்த்த பொம்பளை யார் தெரியுமா?
ஏங்க அப்ப நான் குழந்தையா இருப்பேன், எனக்கு எப்படி தெரியும்? தெரியாதுல்ல, தெரியாது.
தெரியாதுல்ல. பால் கொடுத்தது
அம்மா தான் கொடுத்தா.
நீ முத பார்த்தே, அது அம்மா கொடுத்தது அம்மானு தெரியுமா?
அது தெரியாது.
பசினால குடிச்ச அவ்வளவுதான்.
ஒருவேளை கொடுத்துருக்கலாம், ஒருவேளை பால் வரலன்னா அது எப்படி தெரியும்?
சரி, சேனை தொட்டு வச்சது, உடை கொடுத்துறது, குளிப்பாட்டினது, பேர் வச்சது, கடைசியில் செத்தப்பனால உன்னை குளிப்பாட்டுவாங்க, அதாவது தெரியுமா?
நான் அது குழந்தையா தெரியாது, தெரியாதுங்க. ஏங்க செத்ததுக்கு அப்புறம் எப்படி தெரியும்? தெரியாதுல்ல.
பாடையில் தூக்கி போறது,
ஏங்க செத்து அப்படி பணமா கிடக்கும் போது எப்படி தெரியும்?
எரிக்கிறது, புதைக்கிறது, அதான் என் வார்த்தை.
அது எப்படி தெரியும்? தெரியாதுங்க.
எதுவுமே தெரியாதடா மனுஷனுடைய வாழ்க்கை அவ்வளவு முடிஞ்சு போச்சு. வேற என்ன இருக்கு?
பரவாயில்லையே. இதுதான்
இது தெரியாம தாண்டா நம்மளால பூரா ஆட்டம் போறேன். நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, அது இல்லை, இதுல இதுல
உன் ஜாதி பரிசு, என் ஜாதி பரிசு, உங்ககிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு.
ஆமா, அந்த கொடி இந்த கொடி, அவ்வளவு சொத்து, எதுவுமே தெரியாது நமக்கு.
ஓஹோ,
அதத்தை எதை கொண்டு வந்தா எதை இழப்பதற்கு? பகவத்கீதை சொன்னானே என் பாட்டன் கண்ணன் ஆரம்பத்தில் சொன்ன இந்த பாடும் பொழுது அது மாதிரி தெரியாது என்பதை நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே,
ஆமா. எங்கும் எனக்கு ஏதும் தெரியலையே, என்ன கேட்டா நான் சொல்ல பதில் இல்லையே.
இதுதான் உண்மை.
ஓஹோ, அவனும் ஞானியாவான்.
ஒருவேளை தெரிந்து கொண்டால் மனிதனும் தெய்வமாகலாம்.
அப்ப நீங்க ஞானி.
ஆமா, மரம் செடி கொடி, புழுப்பூச்சி, நீர்வாழ் ஜீவன், பறவை இனம், ஆடு மாடு போன்ற விலங்குகள், உன்னை போல மனிதர்கள், என் போன்ற ஞானிகள், இங்க இருக்கக்கூடிய வாழும் மகாமுனியாகப்பட்ட ஈஸ்வரன் சிவன் இறைவன்.
இப்ப ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாவது அறிவு.
இறைவனை எவனும் எட்டி பிடிக்க முடியாது.
ஓஹோ, அப்ப எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் அழிவு உண்டு.
உண்டு,
ஆனா உங்களுக்கும் தெய்வங்களுக்கும் அழிவு கிடையாது.
கிடையாது கிடையாது.
அழிவே கிடையாதுல்ல.
ஆமா, அதனாலதான் என்னை நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்று சொல்லக்கூடிய பஞ்ச நிலையில் கிடந்த நான். காரணம் அஷ்டமாசித்துக்களை கற்றது ஞானம்.
சரி சரி, நீங்க உட்கார்ந்த பூரா அப்ப அந்த கக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்களப்பு.
நம்ம சிரிக்க தெரிந்தவனே மனிதன்.
இப்ப ஒரு விஷயம் கேட்கிறேன். ஒரு மனுஷன் பிறந்துட்டான். பிறந்த மனுஷன் கடைசி காலத்துல என்ன ஆகும்?
என்னைய இப்பதானே பேசுறேன்.
பேரம்பேத்தியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பிறப்பு
இறப்பு தானையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னால பிறந்தாச்சுல கடைசியில இறப்பு தானே.
எல்லாத்துக்கும் இறப்பு.
ஆமா,
செத்த உடனே இந்த உடம்பை என்ன செய்வாங்க?
எரிப்பாங்க, இல்லாட்டி புதைப்பாங்க. அது அவருடைய வசதி வாய்ப்பை பொறுத்து, அவருடைய எண்ணங்களை பொறுத்து, அவர்கள் குடும்பத்தார்களுடைய தீர்மானத்தை பொறுத்து.
அப்படி எரிப்பாங்க.
ஆமா.
இப்ப கண்ணதாசனே ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, வீடு வரை உறவு, வீதி வரை காடு வரை பிள்ளை.
ம். வீதி வரை மனைவி, கடைசி வரை யாரோ.
கடைசி வரைக்கும் யாரும் வரமாட்டாங்க.
ஆமா.
வீதி வரைக்கும் தான் மனைவி, காடு வரைக்கும் தான் பிள்ளை, கடைசி வரைக்கும் யாரும் வரமாட்டாங்க.
ம். பிள்ளை. ஆ.
அப்ப வீதி வரையோட அந்த பெண்மகள் நின்றுவா.
ஆ. சரி.
காடு வரைக்கும் போவாளா?
ஆ. ஆ. அப்படியா? சரி சரி.
காடு வரைக்கும் பிள்ளை போவா, ஆனா காடு வரைக்கும் மனைவி போவாளா?
ஓஹோ, முடியாது. இல்ல இல்ல, ஏன் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை போறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நம்ம பகுதியில் அது குறிப்பா சொல்லணும். பெரும்பாலும் வெளிநாடு போற பழக்கங்கள் நம்ம ஆளுகளுக்கு நிறைய உண்டு. ஏன்னா பிள்ளை குட்டியை காப்பாற்றணும், பெத்த தாய் உடைய எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு வசதி வாய்ப்புகள் தேவை தேவைப்படுதுன்ற காரணத்தினால போறாங்க. அப்படி வெளிநாடுகள் போயிட்டு வரும்போது ஏதாவது அங்கே ஆபத்து ஆபத்துல ஏதாவது விபத்தோ அல்லது உடல்நிலை சரியா போ அங்கேயே இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருது. ஏன்னா பிறப்பு இறப்பு வந்து யாருக்கு கணிக்க முடியாது. அப்படி இறந்து விட்டால் அவருடைய அந்த உடலை தகனம் செய்வதற்கு நம்ம நாட்டுக்கு அனுப்பிடுவாங்க. கொண்டு வரும் பொழுது அப்ப ஊர்ல உள்ள பெரிய மனுஷங்க நாலு பக்திமான் சொல்லுவாங்க, எப்பா அங்கே தான் வெளிநாட்டுல இருந்து இறந்தா விட்டாரு, அதை கொண்டு வர இருக்கிற பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், அதை வீட்டுக்குள்ள வைக்காம வெளியில வச்சு காரியத்தை பார்த்துட்டு அப்படி சுடுகாட்டில் கொண்டு எரிச்சு போக சொல்லுப்பா அப்படின்னுவாங்க.
ம்
ஏன்னா இது இது வந்து வந்து நடைமுறையில் உள்ளது. அப்படி வரும் பட்சத்துல இந்த பணமாகப்பட்டது வீட்டுக்கு வராது, அங்கேயே போகுது என்ற பொழுது சுடுகாட்டுக்கு இன்னைக்கு தாய்மார்கள் பிள்ளைகளும் போறாங்க, பெண்களும் போறாங்க.
அவசரத்துக்கு போய் பார்க்கணுமே சரி, அதை ஏத்துக்கிறேன்னா இல்லைன்னு சொல்லல.
ஆமா, ஒரு சூழ்நிலை கருதி. ம். ஆமா. ஆ.
அப்போ சுடுகாட்டுல வந்து எரிக்கவும் செய்வாங்க, புதைக்கவும் செய்வாங்க.
அதுதானே உண்மை.
ஐயா, ஒரு பணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
சரி.
அந்த பணத்தை பார்த்து ஒரு பெண்மகள் அழுதுகிட்டே இருக்கா சுடுகாட்டுல உட்காந்துக்கிட்டு. அப்ப அந்த சுடுகாட்டை வேலை பார்க்கக்கூடிய மனிதர் வந்து கேட்கிறாங்க, என்னம்மா சுடுகாட்டுக்கு பெண்கள் யாரும் வரமாட்டாங்க, நீங்க வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, இந்த பணத்தை பார்த்து யார் இந்த மனிதன் அப்படின்னு சொல்லி இந்த சுடுகாட்டுல வேலை பார்க்கக்கூடிய மனிதர் கேட்கும் பொழுது இந்த பெண்மகள் சொல்றா, ஐயா இறந்தவர் வந்து சாமானியப்பட்டவர் கிடையாது, என் அப்பனும் இவன் தான்.
ஓ சரி. ஆ?
நல்ல கவனிங்க, இறந்தது சாமானியப்பட்டவர் கிடையாது, என் அப்பன் இவன் தான், என் தாய் மாமனும் இவன் தான், என்னைய கட்டிக்கிட்டதுனால என் புருஷன் இவன் தான்.
ஓ. ஓ. என்னையா சொல்ற? மூணு முறை வருது, அது எப்படி ஒருவருக்கு மூணு முறை வரும்?
வருது, செத்தது ஒரு ஆளு வருது.
இது அபத்தமான முறையா இருக்கே. இல்லை இல்லை, வருவதற்கு வாய்ப்பே கிடையாது.
அது இல்லைன்னா எப்படி?
அதாவது யாராவது ஒரு ஒரு முறையில உறவு வைக்க முடியும். ஒன்னும் அவருக்கு அந்த பெண்ணுக்கு அப்பனா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், மச்சான், அப்படித்தானே உறவு வரும். ஒரே பெண்ணுக்கு மூணு முறை எப்படி வரும்?
நீங்க சொன்னது போல ஒண்ணு அப்பன்னு சொல்லி அழுதுருக்கணும், இல்லைன்னா மாமான்னு சொல்லி அழுதுருக்கணும், இல்லைன்னா புருஷன் சொல்லி அழுதுருக்கணும்.
ஆ, அதானே உண்மை.
ஆனா ஒரு பெண்மகள் மூணு முறை சொல்றானா இந்த உறவு எப்படி வரும்?
ஆ.
யார் அந்த பொம்பளை?
ஏய், இரியா.
இப்படி எப்படி வரும்னு சொல்லாதீங்க.
ஆ
இது வந்து ஒரு முறைகெட்டத்தனமா இருக்கு.
அது எப்படி முறைகட்டத்தனமா?
ஆமா, ஒரே ஒரு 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 ஆடவனுடைய பணத்தை பார்த்து மூணு முறை சொன்னாங்க, அது முறையில்லாதது தானே, அதை போய் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, நீங்க எல்லாம் தெரிஞ்சவர் தானே, உலக அனுபவங்கள் தெரிஞ்சவர் தானே, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
சரி, ஆமாப்பா, அது வேற இருக்கட்டும்.
உங்க உள்ளங்கைக்குள்ள அடக்கம் தானே, உண்மைதானே?
அதுக்காக உண்மைதாயா? ஆமா, ஏய், அததான் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
அப்ப இது எப்படி தானே வரும் கேக்குறேன்.
அது ஒரு முறைகெட்ட தன்மையான விஷயம் அது. அதனால இதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரியா?
சரி,
சரி. ஆலோசோ சத்தம் கேட்டதை பாடியது யார்?
அதை நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஐயாவுக்கு பதில் தெரியல, அதனால இது முறைக்கட்ட கதைன்னு சொல்லி சமாளிக்கிறாரு.
டேய், இங்க வாயா. அததான் உண்மை.
என்னது
முறைகெட்ட கதை என்பது நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தலைப்புல பதில் சொல்லும் போது தெரிஞ்சுக்கணும். சரி, இதை பத்தி என்ன இதெல்லாம் என்ன தெரியுமா?
அந்த எங்க அண்ணன் கையை கட்டி உட்காந்துருக்கா அவரு, இந்த வீடியோ எடுக்கிறவரு, எல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் இந்த காரி ஒரு டீ கடையில் உட்காந்து பேசுவாங்க பஸ் ஸ்டாப்ல உட்காந்து.
ஆமா, ஆ ஆ சரி, எப்படி? ஆ
எப்பா நேற்று வந்த கீதப்பிரியன் தம்பி நாரதர், அடேங்கப்பா எப்படி பாடினாரு, எப்படி பேசினாரு, நல்ல விஷயங்கள்லாம் சொன்னாருப்பா. இந்த பப்புன்கார பையன் வந்து ஒரு முறைகட்ட கதை ஒண்ணு கேட்டாயா, அதுக்கு கீதப்பிரியன் சொல்ல முடியாம மேடையே நின்றுட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்லு.
ஆ டேய், யார் இங்க பாரு,
அண்ணே அண்ணே நீ உட்காருண்ணே, அவர் சொல்லுவாருண்ணே.
இருக்கிறதா ஒரு அப்படி கிடையாதுயா. நீ வந்து சொல்லுமா சொல்லாத விஷயத்த அவங்களை காலையில அப்படிதான் பேசுங்கன்னு சொல்லி காட்டுறியா? அப்ப இல்ல தூண்டி வரைய சும்மா இருக்கு, சும்மா இருந்த ஊதி கெடுத்தான் ஆண்டிட்ட கதையா இருக்கும் போத.
நான் எதுக்கு தூண்டி விடுறேன்?
சரி இருக்கட்டும், விஷயத்துக்கு வருவோம். ஆலோசனை பாடிய சத்த கட்சியிலே பாடு பாடியது யார்?
நான் தான் சொன்னேன்ல அவர் சொல்ல மாட்டாருன்னு.
டேய், இந்த உங்களுக்கு மரியாதை சொல்லிவிட்டேன்.
என்னது
நான் தான் சொல்லிக்கிட்டேன், ஒரு முறைகெட்ட கதையா, அதை என் வாயில சொல்ல விருப்பம் இல்லை எனக்கு.
ஏங்க முறைகட்ட கதைன்னு சொல்றீங்க? சரி, முறைகட்ட கதையா இருந்தாலும் மக்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி தெளிவுபடுத்தினா தானே அவங்களுக்கும் புரியும்.
ஐயா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு விஷயத்தை, இந்த விஷயத்தை நான் ஏன் ஏன் அடுத்த திருத்தமா நான் மறுக்கிறது தெரியுமா?
ஏன்
இது வந்து வாயால சொன்னா புரியாது.
சரி
இதுக்கு கொஞ்சம் ஆளு ஆளு சேர்ந்து நடிச்சு காட்டணும்.
நடிச்சு காட்டுவோம், அதுக்கு தானே வந்திருக்கேன். இப்ப நான் நடிக்கிறேன் வாங்க, எனக்கு தேவை பதில்.
எங்கிட்டு போனாலும் எங்கிட்டு போனாலும் விட மாட்டானே.
என்னண்ணே
சரி வாயா இங்க, ஏன் பேச போறீங்க? இப்ப நீங்க நடிக்க தயார் தானே?
இருங்க, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு.
அதெல்லாம் உண்மை.
நான் கேட்டதுக்கு உங்களுக்கு பதில் வேணுமா வேணாமாண்ணே? வேணும்லப்பு? பாத்தீங்களா,
எப்படி ஏற்றி விட்டு நீங்க ஆமாச்சா போடுறீங்க பாருங்க.
யாரு பதில் வேணாம்னு சொன்னீங்கன்னா காலையில சரக்கு கிடைக்காதுன்னு சொல்லிவிட்டேன்.
யாருக்கா?
மளிகை சரக்கு, மளிகை சரக்கு.
யாருக்கு? சரி இருக்குது. இப்ப ஒண்ணு விஷயம், இப்ப நீங்க வந்து காலை இருக்காரு.
இந்த ஊருக்காரு.
ஆமா, நான் பக்கத்துல மேட்டுப்பட்டி, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரி, பக்கத்துல உள்ளூர் மேலூர்.
பக்கத்துல இருந்து கீழூருக்குள்ள வேலூர்.
ஆ
இருவரும் அப்படியே காட்டுல வயக்காட்டு பக்கம் வேலை வெட்டி வர்றோம்.
இந்த மாதிரி.
ஆமா, அப்படி வேலை வெட்டி பார்க்கும் பொழுது பத்து பேரோட இருக்கும் பொழுது இந்த கூட்டத்துல இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
ஓஹோ,
நான் யோசனை பண்ணி உங்களை கேட்கிறேன், ஆஹ் நீங்க காரையூர் தானங்க அப்படின்னு கேட்கிறேன்.
சின்ன சின்ன இந்த ஊர் தான், இந்த ஊர்.
ஆமா ஆமா ஆமா, காரையூர்னா நம்ம ராமசாமி மாமா பையனா அப்படின்னு கேட்கிறேன். அவர் முகச்சாடை வச்சு, ஓ அப்படியா சொல்லி, ஆமாங்க எனக்கு தெரியுமாங்க உங்களுக்கு. என்னடா
முகச்சாடை
முகச்சாத்துக்கு இஞ்சி என்ற குணங்காட்டம் இருக்கு, இப்படியா காட்டுவாங்க முகத்தை? ஒரு எடுத்துக்காட்டுத்தை பத்தி விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்,
நீ அழகை கண்டு மயங்கிட்டீங்களே.
மயக்க வந்து விழுந்துருவேன். அப்படி சொன்ன உடனே உண்மைங்களாங்க அப்படி தெரிஞ்ச உடனே, ஆமா உங்க அம்மா அப்பா ரொம்ப இறந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுப்பா அப்படி கேட்கும்போது அவங்க உங்க தங்கச்சி ஒண்ணு இருந்துச்சு, நான் விசாரிக்கிறேன், ஏன்னா கீழே இருக்கிற தெரியும்ல.
ஏன்ட்ட விசாரிக்கிறீங்க?
ஆஹ் அப்படி விசாரி, ஆமாங்க உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி எங்க அப்பா அம்மா இறந்து பத்து இருபது வருஷம் ஆச்சு.
அப்ப எனக்கு வந்து அப்பா அம்மா இல்ல, தங்கச்சி மட்டும் இருக்கு.
ஆமா ஆமா, ஒரு தங்கச்சி மட்டும் இருக்குங்க. அந்த தங்கச்சி வயசுக்கு வந்து குமரியா இருக்கா, அவளை ஏதோ ஒரு நல்லா படிச்ச ஒரு பொண்ணை போய் கையை பிடிச்சி மாப்பிள்ளைய பார்த்து கட்டி பிடிச்சி கொடுக்கணுமே, அதுக்காக நான் கஷ்டப்பாடு கொடுத்து நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
உண்மை உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அவன் என்ன பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க, நீங்க யாரு என்ன கேக்குறீங்க?
நான் உங்களை
அப்ப நான் சொல்றேன் வேற ஒண்ணும் கிடையாது, நான் நம்ம மேட்டுப்பட்டி பிச்சமுத்து மைந்தேன் நான் அப்படின்னு நான் சொல்றேன்.
நீங்க சொல்றீங்க.
நீங்க கொஞ்சம் விவரம் இளவட்டம் தானே, நீங்களும் என்ன யோசிக்கிறீங்க? உங்க அப்பா அம்மா, ஆமா அங்க உங்க அப்பா அம்மா யோசிக்கிற போது நான் சொல்றேன், ஐயா உங்க மாதிரி உங்க நிலைமை தான் எனக்கும், உங்க அப்பா மாதிரி எனக்கு அம்மா அப்பா கிடையாது, இங்க நான் மட்டும் தான் இருக்கேன், எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, உங்க வயசு வயது மாதிரி வயசுக்கு வந்து குமரியா இருக்கிறா, அவளை கட்டி கொடுக்காக நான் கஷ்டப்பாடுபடுறேன் நிலை இதுதான்.
உங்களுக்கு இல்ல. அப்ப எனக்கு அப்பா அம்மா இல்ல, உங்களுக்கு எனக்கு தங்கச்சி இருக்கு, உங்களுக்கு தங்கச்சி இருக்கு.
ஆ இருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன், சிந்திச்சு பாக்குறேன், ஆள் பார்த்தா சும்மா வாட்ட சாட்டமா செக்க செவேர்னு ஆள் அற்புதமா இருக்காரு. ஏன்டா கொண்டு நெளிச்சு விட்டுற,
நீங்க தானே ஆளு ரொம்ப அழகா இருக்காருங்க.
அழகா இருக்கன்னா நெளிச்சு விட்டுவாங்களா?
இல்ல இப்படி நின்னா சிவாஜி கணேசமா இருக்கும் பார்த்தேன்.
ரொம்ப நடிக்கிறடா சிவாஜி கணேசனா இப்படித்தான் இருப்பாரா? சரி சரி. அப்படி சொல்லி நான் என்ன பண்றேன், நல்லா ஆள் பா பாக்குறதுக்கு பலமா கம்பு ஈரமா வச்சுக்கிட்டு வாட்ட சாட்டமா இருந்து நல்லா செய்வார் போல.
ஆ நல்லா செய்வேன்.
என்ன என்ன ஓ நிலைமை பார்த்தா நீ கம்பு உடையை பார்த்தா செய்வனை வைக்கிற மாதிரியே இருக்கு.
வேலை வெட்டி ஐயா, வேலை வெட்டி செய்வேன்.
நல்லா செய்வானா என் தங்கச்சிகளுக்கு கட்டி கொடுத்தா புள்ள குட்டிகளுக்கு தேவைப்பட்டதை செஞ்சு அப்படியே காப்பாத்துவார் சொல்லி என் தங்கச்சி உனக்கு கட்டி கொடுக்குறது என்ன தீர்மானம் பண்ணிட்டு நானும் அனுமதி கேட்டேன், உனக்கு கட்டி கொடுத்துட்டேன்.
அப்ப உங்க தங்கச்சி வந்து எப்ப கல்யாணம்?
டேய் போடா நல்லா வந்துடுறேன், என் தங்கச்சியை கட்டி கொடுக்க தகுதி இருக்காடா?
என்னமோ சொல்ல என்னமோ சொல்ல வந்தீங்க.
கதையில தான்டா, கதையில
ஓடா
கதையில சொல்ல வந்தேன். என் தங்கச்சி உனக்கு திருமணம் இருக்கு சம்மதம் ஆயிடுச்சு, ஊரால வச்சு பேசியாச்சு.
கதையா? ஆ சரி.
ஆனா நீ என்ன நினைக்க தெரியுமா, உண்மையில உன்னை நான் பாராட்டணும்.
ஆ எதுக்கு?
ஏன்னா அவர் பெரிய மனசு பண்ணி நம்ம தங்கச்சியை கட்டி கொடுக்க முன் வந்துட்டாரு.
ஓஹோ
இங்க வந்து ஒரு புருஷ பொண்டாட்டி கணவன் மாதிரி சந்தோஷமா இருக்கும் போது கூட பிறந்த ஒரு தங்கச்சி ஒருத்தி இருக்கும் போது சந்தோஷமா இருக்க முடியுமா?
ஐயா, அந்த பிள்ளை ஏங்குமா இல்லையா?
அப்ப நம்ம தங்கச்சியை கட்டி கொடுக்கணும்ல அப்படின்னு நல்ல மனசு பண்ணி என்ன பண்ற, ஓன் தங்கச்சி எனக்கு கட்டி கொடுக்கறது தீர்மானம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா வாங்க போவோம்.
எங்கேயா
கல்யாணம் பண்ண.
விட்டா கூட்டிக்கிட்டே போயிருவோம் போல தெரியுது.
இப்ப நீங்க தானே கேட்டீங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணணும்னு.
ஆஹ் விட்டா கூட்டி விட்டுருவோம் போல தெரியுது. ஏய் பேச போறியா? அப்படி ஊரு ரெண்டு ஊரு சேர்ந்து உன் தங்கச்சி எனக்கு திருமணம் முடிச்சு, உன்னுடைய என் தங்கச்சி உனக்கு திருமணம் முடிச்சு, இப்படி ரெண்டு பேருமே திருமணம் முடிச்சு நிறைவான வாழ்க்கை.
அப்ப என் பொண்டாட்டி வந்து உங்க தங்கச்சி, உங்க உங்க தங்கச்சி வந்து என் பொண்டாட்டி.
ஆமா, என் பொண்டாட்டியும்
இப்ப என் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி, உங்க ஐயோ மாத்தி சொல்லிட்டேனா?
ஆமா டேய் இருவருமே என்னாச்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது கடையில ரெண்டு பேருமே கர்ப்பிணி ஆயிட்டாங்க.
பத்து மாசம் ஆயிடுச்சு.
கர்ப்பிணியாகி பத்து மாசம் ரெண்டு மாசம் கர்ப்பிணியாகி குழந்தை பிறக்க போகுது. உனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு மாப்பிள்ள உங்க தங்கச்சிக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஆமா, உன் மனைவிக்கு.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, தங்கம் போல பொம்பளை பிள்ளை.
ஆமா ஆமா ஆமா. அப்படி பிள்ளையை பெற்றெடுத்த பிரசவ வேதனையிலே உன் பொண்டாட்டி செத்து போயிட்டா.
அரே என் பொண்டாட்டி
என் தங்கச்சியா? டேய், ஏன் அழுகுற?
என் பொண்டாட்டி செத்து போயிட்டாளப்பா. நீங்க தானங்க நடிக்க சொன்னீங்க, உன் பொண்டாட்டி செத்து அழ மாட்டாங்களா?
நடிக்க சொல்லு தப்பா போச்சே. இப்ப உன்னுடைய மனைவி அப்படி இறந்த மாத்திரத்துல பதறி கதறி அழுதி அப்படி மாரடை அடிச்சு அப்படியே மாரடைப்பு வந்து நீயும் செத்து போயிட்ட.
ஆமா ஆமா,
என்னடா
செத்து போயிட்டேன்.
இது செத்தேன் பேசுவானாயா?
முன்ன பின்ன செத்தா தானே தெரியுங்க.
சரி இருக்கட்டும். இப்ப நீ இறந்து போன, இறந்து போனதுக்கு பின்னால உன்னுடைய மகள் மட்டும் அங்கே மீதி.
ஆ இங்க தனியா.
ம் இங்க எனக்கு என்னுடைய மனைவி கர்ப்பிணியா இருந்தா இல்லையா, இங்கே அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது தாயும் சேயும் பிரசவத்துல ரெண்டு பேரும் சேர்த்துப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. அட சண்டாளத்தனமே.
இங்க நான் மட்டும் தனியா இருக்கிறேன்.
Oh my God.
இரண்டு ஊரும் சேர்ந்து பார்த்தாங்க, என்ன ஊர் கண்டுபிடிச்சு உலகம் கண்டுபிடிச்சு நல்லா தானே இருந்தாங்க, இந்த குடும்பத்தில் இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி உன்னுடைய மகளாகப்படி அப்பா இனிமேல் என்ன யாருக்கு யார் இருக்கா, இந்தப்பா உன் பிள்ளை எப்படி உன் தங்கச்சி பிள்ளையை நீயே வச்சு வளர்த்து கவல் கொடுத்துட்டாங்க.
யாரு என் மகளை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க.
ஆமா, மேட்டுப்பட்டு வச்சு நானும் பிள்ளையை வளர்க்குறேன். அவளுக்கு வயசு பதினாறு வயசாச்சு, வயசுக்கு வந்து குமரி ஆயிட்டா, இப்ப கட்டி கொடுக்கணும்ல.
ம் கண்டிப்பா.
ஆனா காரைக்குடிக்காரங்க பார்த்தாங்க, டே என்னதான் இருந்தா நீ வளர்த்தாலும் வச்சாலும் பொண்ணு எங்க வீட்டு பொண்ணு, அங்காளி பங்காளி இருப்பேன்ல, பூரா சேர்த்துட்டு அவளுக்கு செய்ய வேண்டிய மாதிரி சீரெல்லாம் செய்யறா அப்படின்னு உடனே ஆஹ் அப்படி என்ன பண்ணாங்க சொல்லிட்டாங்க.
ஓஹோ. ஆ அப்ப ஏன் ஏன் சொந்த பந்தம்லாம் இருக்குல்ல?
அவங்களுக்கு நான் ஒரு சடங்கை வச்சு சீர்திருத்தம் செஞ்சு மந்தையில ஊரறிய உலகறிய நல்லா விழா சிறப்பா நடந்துருச்சு.
ஆ செய்யணும்ல.
நடந்து முடிஞ்சா அதுல பத்து பெரிய மனுஷங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தானே தெரியும் அந்த அனுபவம்.
ம் முத்துராஜ் மாமா மாதிரி
ஆமா, அப்பத்தான் அவங்க சொல்றாங்க, ஐயா இங்க வாங்கய்யா, அதுவும் பாவம் பச்சை பிள்ளை, அப்பயே தானத்துல வளர்த்தேன், இருந்தாலும் தங்கச்சி மக நாட்டுல அக்கா தங்கச்சி மகளை கட்டாத இருக்கிறானா, ஏன்னா சின்ன சிரிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு ஆதரவா இருக்கட்டும், என்ன ஒரு பத்து வயசு இருந்தாலும் கூட அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ஒரு புத்திமதியை சொல்லி சம்மதத்தை வாங்கி உன்னுடைய மகள்கிட்ட தீர்மானத்தை வாங்கி என்ன பண்ணாங்க தெரியுமா, உன் மகளை எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அனுபவம் தெரியும்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஈராயிரம் ஓ my God,
இப்ப எனக்கு வயசு கூட, நானும் ஒரு நாள் திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டேன்.
உண்மைதானே ஐயா?
என்னையா
அதில் நீங்களும் செத்து போயிட்டீங்க.
சரி, என்னை சாகடிக்கிறதே இருக்கியாடா நீ?
இப்போ நாங்களாம் ஜோலி முடிஞ்சு வச்சோம், நீங்க மட்டும் இருக்கீங்களா?
நாராயணா.
வாங்க கூட்டமாக போவோம்.
இப்ப என்னாச்சு, நானும் இறந்த பின்னால அந்த மீதி இருக்கக்கூடிய உன்னுடைய மகள் என் பணத்தை பார்த்து அழுதானா, என் தாயும் தகப்பனும் இறந்ததனால் என்னை தூக்கி வளர்த்ததனால் என் அப்பனும் நீயே, நான் வயது வந்து குமரிய பருவம் அடைந்த பின்னாலே எனக்கு சகல விதமான சடங்கு விட்ட சீர்சிறாடு செய்ததனால் என் தாய் மாமனும் நீயே, கடைசியில் என்னை கட்டி கொண்டதனால் என் புருஷனும் நீயே என்று என் பணத்தை பார்த்து உன் மகள் அழுதா.
ம் எப்படி வேலை? ஓஹோ,
இது இந்த கதையின் முடிவு. இது வந்து ஒரு முறைகட்ட கதை மாதிரி தெரியாது, இருந்தாலும் இதுல ஒரு தெளிவான ஒரு விடை கிடைக்கும்.
பார்த்தீங்களா விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கல்ல, கொடுத்தோன்னே எங்க அண்ணன் அங்க மாட்டேன், ஓ இப்படிலாம் இருக்கா யாரும் யோசிக்கிறாங்க.
ஆமா ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஏன்னா குறுகிய காலத்துல கூட்டம் குறைவா இருந்தாலும் ஒரு சிலர் பார்க்கிறாங்களே பெரிய மனிதர்களா, அவர்களுக்கு சில விஷயங்கள் போய் சேரணும்னு ஒரு நல்ல நம்பிக்கை தான்.
சாமி மக்கள் பார்க்குறாங்க இல்லையா, ஐயா முனீஸ்வரன் பார்க்க, அதுதான் முக்கியம்.
முனி பார்க்கிறாரு.
பார்த்தீங்களா முனீஸ்வரன் சொன்னா அவருக்கு சாமி அருள் வருது.
ம் மந்திர காத்த மகாமுனி சர்வசாரமானவர்களே.
ஆமா சரி சாமி, ஏன் ஆளை கூப்பிட்றேன், அதுக்கப்புறம் என் தங்கச்சியை கூப்பிட்றேன்.
சரி, அது யாரு? அது யார் வாழு?
நான் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பிள்ளை உங்க தங்கச்சி.
அப்படியா? ஏய், உண்மையை சொல்லி நீதே கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா ஆ செய்யுங்க, நூத்தி ஒரு ரூபா கொடுத்துட்டு செய்யுங்க.
அப்ப நான் செய்றேனியா? சரி, ஆசீர்வாதம் பண்ண கேட்கிறாரு.
எப்படி சாமி கும்பிட்றதுக்கு நூத்தி ஒரு ரூபா கொடுப்பாங்க?
சொல்ல.
ஏன் படுத்திருக்க சைஸை பூரா பாரு, பெரிய.